படபடக்கும் கண்ணால என மிரட்டி.
Hi guys, welcome back to our channel. நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா திருச்சியில் இருக்க butterfly park தாங்க இப்போ போயிட்டுருக்கோம்.
நம்ம காவேரி ஆத்துப்பாலம் வழியா தான் நம்ம இப்போ போயிட்டு இருக்கோம். பாலத்துல பாருங்க தண்ணி போயிட்டு இருக்கு காய்ஸ். நம்ம திருச்சினாலே ஸ்ரீரங்கம் தான் காய்ஸ். இப்போ ஐயப்பன் கோவிலுக்கு எல்லாம் மாலை போட்டு நிறைய பேர் டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி எல்லாமே வந்துட்டு பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. நிறைய கூட்டம் காய்ஸ். முன்னாடியுமே இப்போ இந்த வாரத்துலயுமே வந்திருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா அப்பவுமே அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. ஸோ இப்போ இன்னைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு பார்க்கலாம் காய்ஸ், ஓகேங்களா? இங்கே ஸ்ரீரங்கத்துக்கு வந்தோம் அப்படின்னாலே ரொம்ப ஒரு மைண்ட் பீஸ்ஃபுல்லாக இருக்கும் காய்ஸ். இங்கே நம்ம பெருமாளை பார்க்க போகிறோம் அப்படின்னாலே ஒரு நல்ல ஒரு வைப் இருக்கும், ஒரு குட் வைப்லான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும் காய்ஸ். ஸோ அதனால எனக்கு மைண்டுமே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அடிக்கடி ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு வந்துட்டு பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்றதுக்காக இப்போ சாமி கும்பிடலாம் அப்படின்னு ஸ்ரீரங்கம் வந்தாச்சு காய்ஸ். இங்கே பாருங்களேன், கோபுரம் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்களேன் காய்ஸ். கோபுரம் பாருங்க காய்ஸ், எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான தோற்றத்தோட ஒரு அழகா இருக்கு பாருங்களேன். அப்படியே ஒரு என்ன சொல்றதுன்னே வார்த்தை இல்லை காய்ஸ், அவ்வளோ ஒரு அழகா இருக்கு. ஸ்ரீரங்கம் வழியா நம்ம butterfly park இப்ப கிளம்பியாச்சு காய்ஸ். இந்த வழியா தான் நம்ம butterfly park போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போற பிளேஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும் காய்ஸ். நான் அங்க காட்டுறேன் உங்களுக்கு, அப்போ வீடியோ காட்டுறேன், அப்போ பாருங்க. அதுல இந்த பஸ் தான் காய்ஸ் நம்ம butterfly park போறதுக்கான பஸ்ஸு. ஸோ அதில் போனால் டைமிங்க்கு தான் போக முடியும், டைமிங்க்கு தான் அந்த பஸ் எடுப்பாங்க. அதனால தான் நம்ம பைக்கில் கிளம்பியாச்சு காய்ஸ். இங்கிட்டு பாருங்க காய்ஸ், நம்ம இப்போ வந்தாச்சு. டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா ஒரே தென்னந்தோப்பு எல்லாம் அழகா இருக்கு பாருங்க. ரொம்ப குளிர்ச்சியா இருக்கு இந்த பக்கம் பிளேஸ் பார்க்கும்போது. ஒரு நல்ல நேச்சரா அழகா மைண்ட் பீஸ்ஃபுல்லா இருக்கு பாருங்க காய்ஸ். இங்க பாத்தீங்கன்னா இங்க குட்டி குட்டி வீடா தான் காய்ஸ் இருக்கு டபுள் சைடுமே. ரோட்ல வந்து பெரிய வண்டியெல்லாம் போக முடியுமான்றது டவுட்டு தான். ரொம்ப குட்டி குட்டியான வீடு தான் இங்க இருக்குமே. இங்க பாருங்க, இங்க ஒரு அம்மன் கோவில் இருக்கு. இங்க பாருங்க கைஸ், தண்ணி போகுது, பக்கத்துலயே கோவில், டபுள் சைடும் மரம். ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்கு கைஸ். சில் கிளைமேட்டா இருக்கு. ஏன்னா அந்த பக்கத்துல லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா தண்ணி போயிட்டு இருக்கு கைஸ், அதனால ஒரு சில்லுன்னு இருக்கு. அந்த சைடுல நிறைய மரம் அழகா இருக்கவும் அங்கிட்டு நின்று நிறைய பேர் போட்டோலாம் எடுத்துட்டு இருக்காங்க காய்ஸ். அவ்வளவுதான் காய்ஸ், நம்ம இப்போ butterfly park வந்தாச்சு. என்ட்ரன்ஸ் கிட்ட போயிட்டோம்.
இங்கே பாருங்க, தண்ணி இப்போ இங்கே ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு பாருங்களேன்.
இப்போ நம்ம வந்து பைக் இங்கே பார்க் பண்ணியாச்சு கைஸ். அங்கே உள்ளே போயிட்டு நம்ம அங்கே என்ட்ரன்ஸில் டிக்கெட் எடுத்துகிட்டு பைக் பார்க்கிங்க்கும் டிக்கெட் எடுத்துகிட்டு ஸ்ட்ரைட்டாக நம்ம உள்ளே போகிறது தான் கைஸ். இங்கே பாருங்கள், mayil அழகாக நடந்துகிட்ருக்கு பாருங்களேன். இதுதான் கைஸ் butterfly பார்க்கோட entrance. So tropical butterfly conservatory அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக வச்சுருக்காங்க கைஸ். இப்போ நம்ம என்ட்ரன்ஸில் போய் டிக்கெட் எடுக்கலாம்.
butterfly பார்க்கோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே போர்டில் போட்டிருக்காங்க பாருங்கள்.
என்ட்ரன்ஸ்குள்ளே வந்தாச்சு கைஸ். சைட்லலாம் பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அதில் வந்து தண்ணி குதிச்சிட்ருக்கோம். ஆனால் இப்போ ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க போல். நல்லாயிருக்கு கைஸ். இது இதுக்குள்ளே போக வேணாம்னு சொல்லுவாங்க, இதுக்குள்ளே விட மாட்டாங்க. இல்லைன்னா நம்ம அங்கே போய் நின்று ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம். இப்போ பெரிய butterfly இங்கே வச்சுருக்காங்க பாருங்களேன். நல்லா ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள் கைஸ், எந்தெந்த பிளேஸ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம போய்க்கலாம் கைஸ். ஏய் டிசம்பர் பூ கைஸ், இதெல்லாம் நம்ம வில்லேஜ் சைடில் தான் கைஸ் நமக்கு கிடைக்கும். சிட்டி சைடில் கிடைக்காது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த டிசம்பர் பூலாம் பார்த்ததுமே எனக்கு சின்ன வயசு ஞாபகம் வந்துடுச்சு கைஸ். எங்கள் வீட்டில் வச்சுருப்பாங்க அந்த பூ பறித்து எங்கள் அம்மா காலையில் அவசர அவசரமாக கட்டி தலையில் வச்சுடுவாங்க கைஸ். அந்த ஞாபகம் வந்துடுச்சு. வரிப்புலி கைஸ் இந்த பூ பேர். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கைஸ். இங்கே இருக்க பூக்கள் எல்லாம் நமக்கு இங்கே பறிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது கைஸ். இங்கே மென்ஷன் போர்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், பூக்களை பறிக்க அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே அப்படியே பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்களேன், ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் கைஸ். அணில் எதையோ சாப்பிட்ருக்கு. நம்ம போக போக அது ஃபா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம் அப்படின்னு நினச்சி போகுது பாருங்களேன். இப்போ பாருங்கள், நான் கிட்ட போகிறேன், அது ஓடும். இது பாருங்கள் கைஸ், கோழி இறகு மாதிரி இருக்குது, சாஃப்டாக இருக்குது கைஸ், நல்லா தொட்டு பார்க்கவே.
butterfly பார்க்கில் பாருங்கள் கைஸ், butterfly வந்துட்டு அழகாக அந்த ஃப்ளவர்ஸில் உட்காந்துட்டு அந்த தேன் உறிஞ்சுறது எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான இதுவாக இருக்குது பாருங்களேன்.
butterfly பார்க்கில் பட்டாம்பூச்சி இருக்குன்னு சொல்கிறாங்க கைஸ். ஆனால் ஒன்று தான் ரெண்டு தான் பறக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்க, அங்கே பாருங்க. டிக்கெட் பாருங்கள் கைஸ், ஒன் பர்சனுக்கு ஃபார்ட்டி ருபீஸ், ரெண்டு பேருக்கு பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா வாங்கியிருக்காங்க. பைக் பார்க்கிங்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வாங்கியிருக்காங்க கைஸ். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒன் not five ஆகியிருக்கு நமக்கு. இந்த செடி இருக்குல்ல கைஸ், இது பாருங்கள் சாஃப்டாக இருக்கும் அப்படியே. இது நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போது எங்கள் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு வீடு இருக்கும். அந்த வீட்டில் நாங்கள் தெரியாமல் தெரியாமல் பறித்து எங்கள் நோட்குள்ளே வச்சுப்போம். அது அப்படியே சாஃப்டாக ஒரு மாதிரி காஞ்சதுக்கப்புறம் ஆனதுக்கப்புறம் நல்லாயிருக்கும்.
mayil அங்கே போயிட்டுருக்கு பாருங்களேன். நம்ம கிட்ட போனோம் அப்படின்னா அது தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள் கைஸ், இதுலேயுமே தண்ணியே வரல. ஒரு டிஸப்பாயின்ட்மெண்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், அங்கே இங்கே கப்புள்ஸ் தான் நிறைய. எதையுமே பார்க்க முடியல கைஸ். மூங்கில் மரம் இங்கே இருக்குது பாருங்களேன். அந்த கனவு பாருங்களேன், குட்டி குட்டியாக இப்போ தான் வந்துட்டு வளர்கிற மாதிரி இருக்குது. ஆண் mayil மரத்தில் நின்று ஓய்வு எடுத்துகிட்ருக்கு. நல்லா நீளமாக இருக்குது பாருங்க கைஸ். அதோடைய தோகை பாருங்களேன். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு mayil இருக்குது. butterfly பார்க்கில் butterfly விட mayil தான் அதிகமாக இருக்குது காய்ஸ். இதில் முன்னாடி போட்டிங்லாம் போயிட்டு இருந்துச்சு காய்ஸ். தண்ணி நிறைய இருந்துச்சு. இப்போ இது க்ளீன் பண்ணாமல் மழை வந் இடையில மழை வந்ததுனால க்ளீன்லாம் பண்ணாமல் ரொம்ப ஒரு டஸ்ட்டாக இருக்குது பாருங்களேன். அதனால் இது எதுவுமே பராமரிக்காமல் அப்படியே இருக்குது இப்போதைக்கு. முன்னாடிலாம் தண்ணி வந்தப்போ நாங்கள் நல்லா ஜாலியாக வந்து நனைஞ்சோம். அங்கே பாருங்க கைஸ், புனர்பூசம், திருவாதிரை, மிருகசீரிடம், இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்களா? நட்சத்திரம் கைஸ். நட்சத்திரத்தோட நேம்லாம் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். ரிஷபம், ரோஹிணி, கிருத்திகை, பரணி நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், மேஷ ராசி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராசி நேம்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் வந்துட்டு நட்சத்திரம் நேம்லாம் கொடுத்துருக்காங்க காய்ஸ். அங்கெல்லாம் தண்ணி வரும் காய்ஸ். தண்ணியே வரல, ஃபுல்லாக வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்களே. ரொம்ப டிஸப்பாயின்மெண்ட்டாக இருக்குது இந்த டைம் வந்தது. தெரியாமல் இந்த டைமில் வந்துட்டோமோ அப்படின்னு தோணும். இப்போ தான் கைஸ் butterfly பார்க்கில் வந்த ஒரு வைபே வருது. அங்கே பாருங்களேன், அழகாக நிறைய பட்டர்ஃப்ளைஸ் போயிட்டே இருக்குது. அது பார்க்கும்போதே எனக்கே போயிட்டு அது எல்லாத்தையும் ஏதாச்சும் ஒன்று ஒன்றாச்சும் கையில் கிடச்சிடாதா அப்படி சொல்லி போய் பிடிக்கலாம் போல் தோணுது. ட்ரை பண்ணி பார்க்கலாமா? வாங்க போகலாம். போச்சு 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 போச்சு. இந்த butterfly பார்க்கோட அந்த குகைக்குள்ளே வந்தாச்சுங்க. எக்கோ கேட்குது பாருங்களேன். இதில் வந்துட்டு நிறைய வந்துட்டு வரைஞ்சி வச்சுருப்பாங்க. என்னென்ன ஸ்டேஜ்லேருந்து ஆகுது, பட்டர்ஃப்ளைஸோட நேமு, அது எல்லாமே இங்கே மென்ஷன் பண்ணி ட்ரா பண்ணியிருப்பாங்க.
நல்லாயிருக்கு கைஸ். நான் பேசுறது எக்கோ அடிக்குது, இதுவுமே ஒரு மாதிரி நல்லாயிருக்கு. நம்ம இப்போது புழுவோட ஸ்டொமக்கில் போகிறோம் கைஸ். இங்கே வந்து சிசிடிவி கேமராவுமே வச்சுருக்காங்க. இங்கே வந்து டபுள் சைடுமே வந்துட்டு அழகாக வந்துட்டு அனிமல்ஸ், பேர்ட்ஸு இதெல்லாமே வந்துட்டு வரைஞ்சி வச்சுருக்காங்க. ஆல்ரெடி இருந்துச்சு, அதில் நேம்லாம் எழுதி வச்சு ரொம்ப ஒரு மாதிரி கிறுக்கல்ஸாக இருந்துச்சு. அதனால் அதெல்லாமே வந்துட்டு இது பண்ணிவிட்டு ரீஒர்க் பண்ணியிருக்காங்க. ரீஒர்க் பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. கிட்ஸ்லாம் கூட்டிகிட்டு வந்தால் அவங்க இதை இதுக்கிட்ட விரும்பி நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஒரு நல்ல ஒரு ஜாலியான வைபோட கிளம்புவாங்க கைஸ். இங்கே பாருங்களேன், ஒட்டகச்சிவிங்கிலாம் நல்லா பார்க்கறதுக்கே ஒரு நேச்சராக நிற்கிற மாதிரியே இருக்குது. பெண்குயின், வரிக்குதிரை, அங்கே பாருங்கள் யானை, மான்குட்டி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரெண்டு மான் அப்படியே இந்த மான் கொம்பு பாருங்களேன், பியூட்டிஃபுல்லாக இருக்குது. புழுவோட வயிறு முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அதனுடைய வயிற்றுக்குள்ளே போகலாமா? இங்கே பாருங்களேன், அங்கே கொம்பு மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க பாருங்களேன். அதுக்குள்ளே தான் இப்போ நம்ம போக போகிறோம். யாரும் பயப்படலாம் வேணாம், ஒன்றும் பண்ணாது. இந்த புழுவோட வயிற்றுக்குள்ளே எவ்வளோ பட்டாம்பூச்சி இருக்குன்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஃபோட்டோஸ்லாம் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்தோன்னா செம்மையாக இருக்கும். இது வந்துட்டு நேச்சுராகவே லைட்டு படுற மாதிரி, சன்லைட் வந்துட்டு உள்ளே படுற மாதிரி இங்கே அந்த ஒயிட் ஷீட் மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இப்போ இங்கே லைட் செட்டிங்லாம் எதுவும் கொடுக்கல, இது கொடுத்துருக்கனால தான் இங்கே வெளிச்சமே படுது. நல்லாயிருக்கு கைஸ். இந்த butterfly லாம் பார்க்கும்போதே நம்மளால கூட போய் டயக்ராம் பண்ண முடியுமா அப்படின்ற அளவுக்கு இருக்குது. அங்கே சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே நிறைய கப்புள்ஸ்லாம் வந்து போகிற மாதிரி இங்கே ஸ்டாண்டிங் உட்கார்ற மாதிரி இங்கே வச்சுருந்தாங்க. அதெல்லாமே இதில் எடுத்துட்டாங்க. இங்கே நேம்ஸ்லாம் கிறுக்கி வைக்கிறது இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்துட்டாங்க. இந்த சிசிடிவி கேமராவுமே இங்கே வந்துட்டு வச்சுருக்காங்க கைஸ். இங்கே பாருங்கள், டபுள் சைடுமே இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க அந்த பிங்க் கலர் ஃப்ளார் இருக்குல்ல, அதனுடைய ட்ரீஸ் தான் டபுள் சைடும். அங்கே பாருங்கள் mayil, ஓ போயிடுச்சுங்க. பாருங்க கைஸ், ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, ஃபோட்டோ ஷூட் பண்ணிகிட்டு இருக்காங்க போல்.
இங்கே பாருங்கள், இங்கே ஒரு butterfly இருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பாலம் அமைச்சிருக்காங்க. இதில் நாலு வழி பாதை மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு கீழே வந்துட்டு தண்ணி போகிற மாதிரி இருக்குது. ஆனால் இப்போதைக்கு தண்ணி எதுவும் திறந்து விட்டு இல்லை. சீசன் இல்லாதனாலே என்னன்னு தெரியல, எல்லா இடத்துலையுமே தண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பார்க்குக்குள்ளே பார்த்தீங்கன்னா பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஷெட்டு மாதிரி அழகாக போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பாதிப்புமே வராது, மழை பெஞ்சாலுமே சரி, வெயில் அடித்தாலுமே சரி. butterfly பார்க்கில் மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க. ஃபுல்லாகவே பர்ஃபெக்டாக பார்க்க எல்லாமே நல்லா இருக்குங்க.
பாருங்க, அங்கேருந்து தண்ணி குதிச்சு வர மாதிரி இங்கே கிணறு மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. இதில் பாருங்கள், பொன்வண்டு இருக்குது பாருங்களேன். நேச்சுரலாகவே உட்காந்துருக்க மாதிரியே இருக்குது. ஆனால் இது மெட்டலில் வச்சு பண்ணியிருக்காங்க. அப்புறம் இங்கே பாருங்களேன், butterfly டபுள் சைடுமே வச்சுருக்காங்க. இதில் ஒரு மோட்டருமே செட் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். அது முன்னாடி வந்துட்டு அந்த மோட்ரு ஓடும் போல் ரெண்டு சைடுமே விங்ஸு பறக்கிற மாதிரி இருந்திருக்கும் போல். இப்போ அது எல்லாமே ரிப்பேரில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த வீடு பாரு, இந்த வீடு பாருங்க, மரத்தாலே பண்ண மாதிரி இருக்குது. ஆனால் ஃபுல்லாகவே வந்துட்டு காங்கிரீட் மூலியமாக தான் கட்டியிருக்காங்க. டபுள் சைடும் மரம் இருக்குது பாருங்கள் அழகாக. அது பக்கத்துலேயே கூரை மாதிரி போட்டு நிறைய பக்கத்து பக்கத்துலேயே குட்டி குட்டி வீடு மாதிரி இருக்குது. அப்படியே கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்க அப்படின்னா பார்க் இருக்குங்க. இந்த பார்க்கில் சில்ட்ரன்ஸ் வந்துட்டு விளையாடுற மாதிரி இருக்குது. எல்லாமே நல்லாயிருக்கு. குட்டி குட்டி பசங்களாம் விளையாடுறாங்க. அதோட பேரண்ட்ஸுமே விளையாடுறாங்க. அதுதான் இங்கே ஹைலைட்டாக இருக்கே. நல்லா இருக்குங்க. நம்மளும் போய் இப்போ விளையாடலாம்.
இது வந்துட்டு எனக்கு ஃபஸ்ட்டு இது எனக்கு கொஞ்சம் ஓகே தான், இருந்தாலுமே எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு. ஜாலியாக ப்ரைஸ் காட்ட போகிறேன். ஐயோ விழுந்துருவேன்னு பயமாக இருக்கே, இருந்தாலும் அப்படியே ம் maintain பண்ணுவோம்.
Welcome to great Kirikalan show.
கீழே விழுந்துடக்கூடாது, பயத்தை உள்ளே வச்சுக்கிட்டு அப்படியே வெளில சிரிச்சுக்கிட்டே அப்படியே குதிச்சிடுற கைப்புள்ளன்ற மாதிரி குதிச்சாச்சு. ஒன் நம்ம வந்து இப்போ வந்து ஆர்மியில் சேர போகிறோங்க. அதனால் இந்த ப்ராக்டிஸ்லாம் எடுத்துகிட்ருக்கோம். ஸோ நம்ம பாருங்களேன், நம்மளே ஏறியாச்சுங்க பயமே இல்லாமல்.
என் பேர் ஜெகதீஷ், Indian army. ஆனால் நான் அது மட்டும் இல்லை, டிஐ.
இதுக்கு மேலே போகலாம் போகலாமா? ஐயோ பயமாக இருக்கே.
ஐயையோ, காலை வாரி விட்டுரும் போலயே. என்னடா இது, எனக்கு வந்த சோதனை. ஐயோ, பள்ளி உட்காந்துருக்குங்க பூச்சியை பிடிக்கிறதுக்கு.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
அப்பா இப்போதான் நல்லா ராஜ பகவத் மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு காய்ஸ், இது நல்லா ஜாலியாக இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் இதுலேயே விளையாடணும் போலவே இருக்கு.
எப்படி ராஜா பகவத் மாதிரி இருக்கா?
இங்கே பாருங்க காய்ஸ், நேச்சுரலாகவே இந்த மரம் இருக்க மாதிரியே இருக்குது. அதில் நேச்சுரல் இல்லை. இதில் பாருங்கள் எறும்பு இருக்குது, அப்புறம் வெட்டுக்கிளி அந்த சைடில் இருக்குது, பட்டாம்பூச்சி அந்த சைடில் இருக்குது. இது என்ன, இது பேர் வந்து தும்பி. இது எல்லாமே அதிலே நேச்சுரலாக இருக்க மாதிரி இருக்குது. இது எல்லாமே மெட்டலில் பண்ணது காய்ஸ். இங்கே தாங்க butterfly பார்க்கோட கேன்டீன் இருக்குது. ஸோ ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் வந்து வாங்கணும் அப்படின்னா நம்ம இங்கே வந்து வாங்கிக்கலாம். வெளில விற்கிற ரேட்டோட இங்கே கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், இங்கேருந்து பிளேஸ் நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் காய்ஸ். இங்கே எல்லாமே கப்புள்ஸாக ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்புறம் இங்கே சும்மா ஒரு கொட்டிகை மாதிரி போட்டு அங்கேயுமே எல்லாமே கப்புள்ஸாக தான் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா இந்த பிளேஸ்க்கு வர்றது நல்லாயிருக்குங்க. ஃபோட்டோ எடு ஷூட்லாம் எடுக்கிற மாதிரினா இங்கே நல்லாயிருக்கும் பீஸ்ஃபுல்லாக. இந்த பிளேஸ்லாம் பாருங்கள், ஒரே ஈவனாக இருக்குது இந்த பிளேஸ்லாம். இந்த செடியெலாம் இருக்கிறது. நான் கூட இலை தான் வந்துட்டுருக்குன்னு பார்த்தேங்க. மீன் நிறைய இருக்குங்க இதில். அதில் அங்கே பாருங்கள் பெருசாக இருக்குது. அங்கே பாருங்க,
ஆமை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன்.
நல்லா இருக்குது காய். இங்கே பாருங்கள் நிறைய ஆமை இதில் இருக்குங்க. அங்கே ஒரு ஆமை, இங்கே ஒரு ஆமை, இங்கே ஒரு ஆமை, இங்கே ஒரு ஆமை, நாலு ஆமையாக இருக்குங்க. நிறைய ஆமை ஆமையாக இருக்குது. தண்ணியில் இல்லாதப்ப தரையில் நீந்துறப்ப ரொம்ப பொறுமையாக நீந்தி போகுங்க. இதில் பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு சொல்லிட்டு. நிறைய ஆமை இருக்குங்க. இதில் வந்துட்டு நிறைய ஆமையும் ஃபிஷ்ஷும் தான் இருக்குது. ஃபிஷ் நல்லா பெருசு பெருசாக இருக்குங்க. இங்கே ஒரு சின்ன பிரிட்ஜ் ஒன்று இருக்குங்க. இந்த பிரிட்ஜுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய ஆமை ஃபிஷ்ஷெல்லாம் இருக்குங்க. நிறைய குட்டி குட்டி ஆமையாக இருக்குது. செம்மையாக இருக்குங்க பார்க்க. ஃபிஷ்ஷுமே நல்லா பெருசு பெருசாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பிரிட்ஜ் இருக்குது. அந்த பிரிட்ஜை தாண்டி வந்தோடனே இங்கே ஒரு பிரிட்ஜ் இருக்குது. இங்கேயுமே கீழே பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷும் ஆமையும் வளர்க்குறாங்க. டபுள் சைடும் பாருங்கள், அழகாக இருக்குது அந்த பூ. அதுக்கிட்ட நின்று நம்ம இங்கே ரொம்ப எதிர்பார்த்து வந்தோம். ஆனால் இங்கே தண்ணி இல்லாதனால தான் ரொம்ப இதுவாக இருக்கே.
ஆனால் வந்து ஃபோட்டோ ஷூட்டு, கிட்ஸை கூட்டிகிட்டு வந்தோன்னா அவங்கள கூட்டிகிட்டு வந்து enjoy பண்ணலாம்.
இங்கே பாருங்கள், தண்ணி போட்டுட்ருக்காங்க பாருங்கள். எவ்வளோ ஒரு அழகான வியூவாக இருக்குது. அந்த கலரிங்ஸ் எல்லாமே அந்த தண்ணி கொட்டுறதுக்கு பார்க்குறதுக்குமே அவ்வளோ ஒரு நேச்சராக இருக்குங்க. நம்ம இந்த மாதிரியே நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay guys, bye bye, tata.
சிடு சிடு என்றாலும் தினமெனை கொன்றாலும் என் காதல் மாறா.